வணக்கம், நான் உங்கள் Dr. Muniyaraja, homeopathy மருத்துவர். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ எல்லாரும் பாதுகாப்பாக இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. இந்த ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். பெரும்பாலும் பட்டாசு வெடிக்கும்போது கவனமாக ரொம்ப ஒரு எச்சரிக்கையோடு நம்ம வெடிப்போம். அதையும் மீறி ஏதாவது ஒரு தீக்காயங்கள் லேசாக பட்டுருச்சு அப்படின்னா இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா தீபாவளி எப்போ நிறைய இடங்களில் வந்து மெடிக்கல் ஷாப் வந்து ஓப்பனில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த மெடிசின் இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க. கேந்தாரிஸ், இது வந்து ஆயின்மெண்ட் ஃபார்மில் இருக்கும். இது வந்து நீங்கள் லேசான தீக்காயங்கள் மேலே அப்படியே லேசாக தடவி விட்டுக்கோங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம், அந்த பட்டாசு பட்ட அந்த ரசாயனம் உங்களுக்கு பட்டிருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்த உடனேயும் ஒரு டேப் வாட்டரில் வேகமாக ஓடுற டேப் வாட்டரில் அந்த காயத்து மேலே இருக்கக்கூடிய அந்த ரசாயனத்தை அலசி விடணும். நல்லா ஃபோர்ஸாக தண்ணி விடுற இடத்துல அந்த தீப்பட்ட காயத்தை காமிச்சோம் அப்படின்னா அதில் இருக்க ரசாயனங்கள்லாம் வாஷ் அவுட் ஆகிடும். ஸோ அதுக்கு பிறகு சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கு மேலே இந்த கேந்தாரிஸ் ஆயின்மெண்ட்டை போட்டிங்கன்னா எரிச்சல் அறவே சரியாயிடும், புண்ணும் படிப்படியாக சரியாயிடும், அங்கே இருக்க நரம்புகளும் வேகமாக தன்னை சீர்படுத்திக்கிறோம். ஸோ அதனால் மறக்காமல் எல்லோரும் இந்த கேந்தாரிஸ் ஆயின்மெண்ட் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. லேசான தீக்காயங்களுக்கு இதை பயன்படுத்திக்கோங்க. இன்னும் ஆழமான தீக்காயங்கள் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட நேரடியாக கன்சல்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஆயின்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டூலா. இது என்னென்னா, இப்போது சில பேர் பட்டாசு வெடிச்சிட்டு அப்படியே வரும்போது எங்கேயாவது கீழே தட்டு தடுமாறி ஒரு கல் பட்டோ இல்லைன்னா வந்து ஒரு லேசான அடித்தடி படும்போது இந்த வெட்டுக்காயங்கள் எல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த கேலண்டூலா ஆயின்மெண்ட் வந்து பயன்படும். இதுவுமே வாங்கி வச்சுக்கோங்க. இந்த லேசான வெட்டுக்காயங்களுக்கு வந்து மேலாப்பில் போட்டு விட்டிங்கன்னா புண்ணு வேகமாக ஆறிடும், வெட்டுக்காயங்கள் வந்து வேகமாக ஆறிடும். சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த த தடம் கூட இல்லாமல் தழும்பு கூட இல்லாமல் மிக விரைவாக சரியாகும். ஸோ அதனால் கேலண்டூலா ஆயின்மெண்ட் இதையும் மறக்காமல் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஆயின்மெண்ட்டும் இந்த தீபாவளி சமயங்களில் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பாதுகாப்பாக கொண்டாடுங்க, எதுவும் நடக்க வேண்டாம். அப்படியே நடந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி இதை பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் ஆழமாக இருக்கக்கூடிய காயங்களுக்கோ இல்லை தீக்காயங்களுக்கோ அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவரை பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் இருக்கும். எக்ஸ்டென்சிவ் பேர்ன்ஸ் கூட நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோமியோபதியில் நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ இந்த தீபாவளியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.